O என்ற மையமும் A என்ற ஆரமும் உடைய வட்டத்தின் பரிதி வழியாக துகளொன்று V என்ற சீரான திசைவேகத்துடன் இடஞ்சுழி திசையில் இயங்குவதாக கருதுவோம். துகளானது X இலிருந்து Yக்கு நகரும்போது செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளி N ஆனது Oவிலிருந்து Yக்கு நகர்கிறது. இதுபோல துகளானது Yயிலிருந்து X டேஷுக்கு நகரும்போது செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளி Yயிலிருந்து Oக்கு நகர்கிறது. துகளானது X டேஷிலிருந்து Y டேஷுக்கு நகரும்போது அதனுடைய செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளி Oயிலிருந்து Y டேஷுக்கு நகர்கிறது. துகளானது Y டேஷிலிருந்து Xக்கு நகரும்போது அதன் செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளி N ஆனது Y டேஷிலிருந்து Oக்கு நகர்கிறது. இவ்வாறு துகளானது பரிதியின் வழியே ஒரு முழு சுற்றியக்கத்தை மேற்கொண்டால் N என்ற புள்ளி O என்ற நடுநிலையை பொறுத்து ஒரு அலைவுக்கு உட்படுகிறது. துகளானது வட்டப்பாதையில் சீரான திசைவேகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது அந்த இயக்கத்தின் விட்டத்தின் மீதான வீழ்ச்சி O என்ற புள்ளியை மையமாக வைத்து மேலும் கீழும் அலைவுறுவதால் இந்த இயக்கமானது ஒரு தனி சீரிசை இயக்கம் என நாம் கூறலாம். எனவே சீரான வட்ட இயக்கத்தின் விட்டத்தின் மீதான வீழ்ச்சி ஒரு தனி சீரிசை இயக்கமாகும்.